அன்பான பக்தர்களே, இன்று நாம் தரிசிக்கப் போவது கும்பகோணத்துக்கு அருகே தஞ்சாவூரில் உள்ள ஒப்பிலியப்பன் கோவில். இங்கு அருள்புரியும் பெருமாள் ஒப்பிலியப்பன், உப்பிலப்பன் என அழைக்கப்படுகிறார். இவர் திருவேங்கடவன் திருப்பதி பாலாஜி அவர்களை திருமகள் பூதேவியுடன் திருமணம் செய்து கொண்டதாக கருதப்படுகிறது. வரலாறு. இந்த கோவிலின் வரலாறு மிகவும் சிறப்பு. ஒருமுறை மார்கண்டேய முனிவர் பெருமாளை தன் மகளுக்கு நல்ல கணவனாக பெற வேண்டும் என்று தவம் செய்தார். பெருமாள் அவரது வேண்டுகோளை ஏற்று திருவேங்கடவன் தானே மார்கண்டேய முனிவரின் மகளுடன் திருமணம் செய்து கொண்டார். அந்த மகள் பூதேவி தாயார். மூலவர் மற்றும் தாயார். மூலவர் ஒப்பிலியப்பன் பெருமாள், பெரிய அழகிய திருமேனி. தாயார் பூமாதேவி. தாயார் பூதேவி பெருமாளுடன் எப்போதும் இணைந்து தரிசனமளிக்கிறார். உபசன்னதிகள் ஆண்டாள், ஆழ்வார்கள், விஸ்வக்சேனர், கருடாழ்வார். தல புராணம். உப்பில்லா நெய்வேத்தியம். திருமண சமயத்தில் பூதேவியின் தந்தையான மார்கண்டேய முனிவர் கூறினார், என் மகள் உப்பை சாப்பிட மாட்டாள், இனிமேல் நீங்களும் உப்பில்லா நெய்வேத்தியமே ஏற்க வேண்டும். அதற்கு பெருமாள் சம்மதித்தார். அதனால்தான் இங்கு இன்று வரை உப்பில்லா சாமான்கள்தான் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. பெயரின் அர்த்தம் உப்பிலப்பன், அதாவது உப்பில்லாதவர், அதாவது அன்பும் சுத்தமும் நிறைந்த பெருமாள். கோவில் அமைப்பு. எட்டு ஏக்கர் பரப்பளவில் அழகான பிரம்மாண்டமான ஆலயம். உயரமான ராஜகோபுரம், விரிவான பிரகாரங்கள். கருவறையில் பெருமாள் அழகிய பெரிய திருமேனி, அருகில் பூதேவி தாயார் சிலையும் உள்ளது. பெருமாளின் பக்கத்தில் மார்கண்டேய முனிவர் சிலையும் உள்ளது. திருவிழாக்கள். பிரம்மோற்சவம் கார்த்திகை மாதம் மிகுந்த கோலாகலமாக நடைபெறுகிறது. ஆவணி மாதம் பூதேவியுடன் பெருமாளின் திருமணம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். ஆழ்வார் திருநாட்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. சிறப்புகள். உப்பில்லா நெய்வேத்தியம். இதுவே இந்த கோவிலின் மிகப்பெரிய தனிச்சிறப்பு. பக்தர்கள் உப்பில்லா பிரசாதம் எடுத்தால் உடல் ஆரோக்கியம், மனம் சாந்தம், நோய் தீர்வு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. திருமணம் கைகூடாதவர்கள், பிள்ளை பேறு வேண்டுவோர், கல்வி முன்னேற்றம் நாடுபவர்கள் இங்கு வழிபடுகிறார்கள். பக்தர்களின் அனுபவங்கள். Oppiliappan தரிசனம் செய்தால் வாழ்க்கை சுத்தமும் சாந்தமும் பெறும் என்று நம்பிக்கை. பலர் திருமண தடைகள் நீங்கியது, பிள்ளை பேறு கிட்டியது என்று பகிர்ந்துள்ளனர். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆன்மீக பயணம். இந்த தலம் சொல்லும் பாடம்: வாழ்க்கையில் அதிக சுவை தேவையில்லை, அன்பும் பக்தியும் இருந்தால் போதும். உப்பில்லா உணவை ஏற்ற பெருமாள் பக்தர்களின் அன்பை மிகப்பெரிய அர்ப்பணிப்பாக ஏற்றுக்கொள்கிறார்.
அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது ஒப்பிலியப்பன் திருக்கோவில். இங்கு தரிசனம் செய்தால் திருமணம், பிள்ளை பேறு, ஆரோக்கியம், கல்வி முன்னேற்றம் அனைத்தும் கிட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.